அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சு இப்போ வந்து செய்முறை தேர்வும் அப்புறம் நேர்முக தேர்வும் நடைபெற்று வருதுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூறு பேர் வந்து செலக்ட் ஆகுது ஒன் is to three என்ற அடிப்படையில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த தேதி வரைக்கும் நம்ம call letter வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கல போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முப்பத்தி நாலுக்கு மேக்ஸிமம் எல்லாருக்கும் போய் ரீச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ முப்பத்தி மூணு அந்த கட் ஆஃப் உள்ளவங்களுக்கு இப்போ தான் வந்துட்டு இருக்கிற மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து செய்முறை தேர்வுக்கு கடைசி நாள், சரிங்களா? பிப்ரவரி அஞ்சு. இப்போ வந்து வந்தவங்களுக்கு call letter வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்று அந்த மாதிரிலாம் டேட் சொல்கிறாங்க. அப்போ ஜனவரி இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு இருக்குது. அப்போனா ஒரு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் முப்பத்தி மூணு வரைக்கும் முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில கம்யூனிட்டி பேஸ் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டுக்குள்ளேயே வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ மற்றவங்க வந்து சங்கடப்படாதீங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ மதிப்பெண் வந்து கொஞ்சம் எடுத்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலில் நல்லா பண்ணலாம். ஏன்னா இதில் மதி மதிப்பெண் வந்து முப்பத்தி மூணு எடுத்துருக்கலாம், முப்பத்தி மூணு முப்பத்தி எட்டு எடுத்துருக்கலாம். ஸோ இவங்களுக்குள்ள வேறுபாடு வந்து அதாவது ரிட்டர்னில் வந்து மார்க் ரெண்டு பேருக்கு கம்மியாக இருக்கலாம். ஆனால் வந்து அந்த செய்முறை தேர்வில் நிறைய பேர் தடுமாறுறதாகவும் நம்மகிட்ட சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்னதான் பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக கேண்டிடேட்ஸ் இருந்தாலுமே ஸோ அந்த டிரைவர் இன்ஸ்ட்ரக்டர் டிஐ முன்னாடி வந்து ஓட்டு கேட்டபோது எங்களுக்கு பயமாக இருக்குது, சில நேரம் ஒரு சில பேர் வண்டியை கூட ஆஃப் பண்ணிடுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை உள்ளவங்களுக்கு மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ யார் வந்து ப்ராக்டிக்கல், ஏன்னா ப்ராக்டிக்கலில் எண்பது மதிப்பெண்ணுங்க, சரிங்களா? இன்டர்வியூவில் இருபது மதிப்பெண், அப்போ வந்து அதுவே நூறு மதிப்பெண். இந்த ரிட்டர்ன் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது மதிப்பெண் தான், சரிங்களா? அப்போ வந்து நூற்றம்பதுக்கு தான் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ரிட்டர்னில் வந்து ஒரு முப்பத்தி மூணு எடுத்திருந்தாலும் ப்ராக்டிக்கல்லையும் இன்டர்வியூவில் நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க் அதில் கூடிரும், சரிங்களா? அப்போ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே போகிறதுக்கு ஈஸியான ஒரு வாய்ப்பாக இருக்குது. இப்போ அதனால் வந்து எல்லாருமே சிறப்பாக பண்ணணும் தான். ஸோ அங்கே எக்ஸ்பீரியன்ஸாக என்ன சொல்கிறாங்க, அப்போ வந்து வர்றாங்களா மேக்ஸிமம் வந்து லாரி டிரைவர்ஸ் வராங்க, சரிங்களா? அப்போ யாருக்கு ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பஸ் ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து கடைசி ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரிவர்ஸில் வந்து எடுத்து வந்து நம்ம பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்துருவீங்க, இந்த ராக் ராக்காக இருக்கும். ஸோ அதில் வந்து கரெக்டாக வந்து ரிவர்ஸில் வந்து நிப்பாட்டுறாங்களா அந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் வந்து ஹைவேஸில் தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த தடத்தில் வந்து சரியாக பண்ணுறீங்களா, ஸோ நீங்கள் வந்து எப்படி கியரை எப்படி மூவ் பண்ணுறீங்க, ஸோ நிப்பாட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக்லாம் போடுறீங்களா, இந்த மாதிரி பேசிக்காக வந்து நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயத்தை தான் கேட்குறாங்க. புதுசாக வந்து அவங்க கேட்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செய்கிற பணியில் வந்து என்னென்னலாம் ப்ராப்பராக வந்து நம்ம ஒரு ரூல் ஃபாலோ பண்ணுவோம்ல, அந்த ரூலை வந்து பெர்ஃபெக்டாக நீங்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணி காமிச்சாலே நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலில் நல்லா மார்க் எடுத்து போகலாம். அதே போல் வந்து நேர்முக தேர்வில் ஒரே ஒரு கேள்வி தான் இல்லை ரெண்டு கேள்வி தான் கேட்குறாங்க. ஸோ நிறையா நண்பர்கள் தோழர்கள் வந்து சொல்லும்போது வந்து ஒரு கொஸ்டின் தான், அதுவுமே வண்டியை பற்றி தான், நடத்துனர் பற்றி அவ்வளோவா கேள்வி கேட்கல அப்படிங்கிற பதிலையும் நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பஸ்ஸோட ஸ்பேர் பார்ட்ஸு சின்ன சின்ன பேசிக் மெக்கானிக்ஸ்லாம் தெரியும். ஸோ வண்டி வந்து கொஞ்சம் இழுத்து ஓடுதுன்னா என்ன பிரச்சனையாக இருக்கும், வைப்ரேட்டர் ஓடலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ இந்த மாதிரி வந்து அடிப்படை ரேடியேட்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடிப்படையாக நம்மளாம் நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது, சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன டிரைவர் அந்த பணியை தான் செய்கிறீங்க, அதுலேருந்து தான் இன்டர்வியூவில் கேட்குறாங்க, அது எல்லாருமே பதில் சொல்லிடுறாங்க. ஸோ இந்த ப்ராக்டிக்கலில் வந்து ஸோ ஸோ மூணு பேர் இருக்காங்க, மூணு நாலு பேர் இருக்காங்க. ஒரு பேஜ் பேஜாக வந்து ஒரு நாளைக்கு முப்பது பேர் முப்பத்தி மூணு பேர்னால பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் பிரிச்சுட்டு காலையில் ஒரு பேஜ் மதியம் ஒரு பேஜ் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபைனலாக இன்டர்வியூ வைக்கிறாங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முதல்ல நடக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் தான் அப்புறம் வந்து அவங்க அதாவது ப்ராக்டிக்கல் போகிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்குது. நிறைய தோழர்கள் வந்து நம்மகிட்ட அதாவது பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும் ஒரு குரூப் நான் ஆரம்பிச்சிருக்கேன். சரி, ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு, ஏன்னா சில பேர் பேஜ் என்ன என்னென்னு தெரியாமல் இருக்காங்க, பொதுப்பணி வில்லுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து என்னன்ட்டு, அப்புறம் experience certificate, first aid certificate, சில டவுட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏற்கனவே நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அது அந்த லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வார இறுதிக்குள்ளே வந்து நமக்கு யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். இப்போதைக்கு ஜனவரி முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் அது ப்ராக்டிக்கல் தேர்வுக்கான கால் டிக்கெட் வந்திருக்கு. அப்போ இந்த மேக்ஸிமம் வந்து உங்கள் ஊர் போஸ்ட் மேனில் சொல்லி வச்சுருங்க. ஸோ முப்பத்தி மூணு முப்பத்தி நாலில் இருக்கிறவங்க வராதவங்க வந்து சொல்லி வச்சுருங்க. இந்த வாரத்துக்குள்ளே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வந்து இல்லை அப்படின்னா நம்ம வந்து டிஎன்எஸ்டிசி நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரத்தான் போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், எப்போ வேணால் வரலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இருந்தே நீங்கள் தயாராகிறது நல்லது. டெய்லி ஒரு அரை மணி நேரம் படித்தா கூட போதும். ஏன்னா அந்த ரிட்டர்ன் மார்க்கு தான் உங்களுக்கு உள்ளக்கு என்ட்ரி பாயிண்ட்டு, சரிங்களா? ஸோ இந்த மார்க்கு கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தேர்வில் பார்த்துக்கலாம். ஸோ கவலை வேண்டாம், சரிங்களா? நம்ம வந்து உங்கள் உங்கள் கூட நானும் சேர்ந்து பயணிப்பேன், சரிங்களா? நீங்கள் வந்தாலும் உங்களை நானும் தூங்க விட மாட்டேன், சரிங்களா? படிங்க படிங்கன்னு சொல்லி தான் வரப்போகிறேன். அதனால் வந்து அடுத்த தேர்வு கூட மார்க் கம்மியானவங்க அடுத்த தேர்வு கூட நம்ம பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த வார இறுதிக்குள்ளே நம்ம எதிர்பார்க்கலாம், எல்லாத்துக்கும் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுக்கு மேக்ஸிமம் எல்லாருக்கும் வந்துடும். ஸோ தொடர்ந்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்தீர்கள். புதிதாக பார்க்குறாங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.